ஃபீஸ்டா சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர், டீசல் வண்டி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி சூப்பர் கண்டிஷனில் வண்டி இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, நீங்கள் வண்டி பார்த்து எடுத்துக்கலாம். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது கேட்குறாங்க, ஒரு ஒன்று இருபத்தஞ்சி அந்த மாதிரி பண்ணி தரலாம் சார். அந்தளவுக்கு வண்டி நல்ல கண்டிஷனில் குவாலிட்டியான வண்டி. ஃபோர்டு ஃபியஸ்டா மார்க்கெட்டில் ரொம்ப ரேரு. அதே மாதிரி ஓனர் ரெண்டே ஓனர் தான் சார். இன்சூரன்ஸ் ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டிங்க. புது பேட்டரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் வேரண்டியில் புது பேட்டரி போட்டிருக்காங்க. டிஎன் இருபது திருவள்ளூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. குவாலிட்டியான வண்டி. எடுத்தீங்கன்னா நாலஞ்சு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி பிடிச்சிருக்கிறவங்க நேரில் வாங்க. இதே மாதிரி குறைஞ்ச விலையில் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனர் வண்டி சார். நேற்று நைட்டு வீடியோ பண்ணியிருப்போம். நிறைய பேர் இருட்டில் வீடியோ பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்கள், காலையில் பாருங்கள், முதல் வீடியோ. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனரு. நாலு டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. தெளிவான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கனெக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும் சார். லெதர் சீட் கவர் வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், பவர் ஸ்டேரிங், டிடிஐ இன்ஜினுங்க. வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் இண்டிகா. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஐட்டன், ஹுண்டாய் ஐட்டன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஏபிஎஸ் ஏர்பேக் டைப். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா வீடியோ பண்ணியிருப்போம். இதுவும் ப்ரைஸ் நெகஷியபிள் தான். காலையில் அபி கார்ஸில் என்னென்ன வண்டி இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நம்ம கஸ்டமருக்காகவே மூணு வண்டி இருக்குது பாருங்கள். என்ன வண்டி வேணுமோ கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. ரெண்டு டீசல் வண்டி இருக்குது. பேஸ்டாகவும் டீசல் வண்டி தான், இண்டிகாவும் டீசல் வண்டி தான். இது பெட்ரோல் வேரியண்ட் வண்டி சார். நல்ல குவாலிட்டியான வண்டி, டாப் மாடல் வண்டியும் கூட. இந்த வண்டி வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி எல்லாமே நம்மகிட்ட தெளிவாக இருக்கும் சார். எடுக்கிற வண்டி எல்லாமே ரெண்டு மூணு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டு தெளிவான கண்டிஷனில் இருக்கும். அடுத்தடுத்து என்னென்ன வண்டி வருதுன்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.